Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அன்னாள் உபவாச ஜெபத்தின் 6வது நாள். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய தரிசன வார்த்தையாக ஏசாயா 58:12 உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள், தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய், திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். சங்கீதம் 22:30 ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். கர்ப்பத்தின் கனி ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? உங்க சந்ததி 5 விதமான ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க போகிற ஒரு சந்ததி. முதலாவது ஆசீர்வாதமாக உங்களிடத்திலிருந்து தோன்ற போகிற அந்த சந்ததி பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்ட போகிறாங்க. ஆமோஸ் 9:14 என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன், அவர்கள் பாழான நகரங்களை கட்டி அவைகள்ல குடியிருப்பாங்களாம். திராட்சை தோட்டங்களை நாட்டுவாங்க, கனி தரும் தோட்டங்களை நாட்டுவாங்க, அந்த கனியை புசிப்பார்களாம். ஆமாங்க, உங்க சந்ததி அப்படிப்பட்ட பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களை எடுத்து கட்டப்போகிற சந்ததியை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ரெண்டாவதாக, தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல கட்டுகிற ஒரு சந்ததி. ஃபவுண்டேஷன் இருக்கிற ஒரு பில்டிங் பார்த்துருக்கீங்களா? கட்டி எழுப்பப்படாமல் ஃபவுண்டேஷன் மட்டும் போட்டிருக்கும். அது ரொம்ப நாள் அப்படியே ஃபவுண்டேஷன் மட்டும் இருந்ததுன்னா எல்லாரும் கேட்பாங்க, கேலி பண்ணுவாங்க, நிந்திப்பாங்க, தூசிப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட நிலையில இருக்கிற அஸ்திபாரங்கள் மேல கட்டி எழுப்புகிற ஒரு சந்ததியை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். மூன்றாவது, திறப்புகளை அடைக்கின்ற சந்ததி. அந்த வெளிச்சுவர்ல திறப்புகள் இருந்தா சத்துரு உள்ள வந்துருவான். அதனால அந்த திறப்புகளை அடைக்கக்கூடிய ஒரு சந்ததியை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். நான்காவது, பாதைகளை திருத்துகின்ற ஒரு சந்ததி. ஒரு வீட்டுக்கு போகிற வழியில அதிகமான புல் வளர்ந்திருந்தா நமக்கு ஒரு பயம் இருக்கும், பூச்சிகள் இருக்குமோ என்ன இருக்குமோன்னு தெரியாது. ஆனா நல்லா சீர்படுத்தி அதை வெட்டி அந்த பாதை நீட்டா இருந்தா நம்ம சந்தோஷமா போவோம் இல்லையா? அப்படி பாதைகளை திருத்துகிற ஒரு சந்ததியை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். சங்கீதம் 22:30 ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். ஆமாங்க, ஆண்டவருடைய சந்ததி உங்களுக்கு உண்டு. இந்த 5 காரியங்களை நீங்க அறிக்கை செய்து ஜெபிங்க. இந்த நாள்ல நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.